Hi all, இன்னைக்கு நவம்பர் 9. எல்லாருமே இப்போ காலையில சர்ச்சுக்கு ரெடி ஆயிட்டு இருப்பீங்க நாங்க நம்புறோம். சர்ச்சுக்கு கிளம்பாதவங்கலாம் சீக்கிரம் கிளம்பி போங்க டைம்க்கு. ஸோ நாங்களும் சர்ச்சுக்கு ரெடி ஆயிட்டோம். ஹெச்ஜிசி சர்ச் போறோம். ஹெச்ஜிசி சர்ச் பத்தி நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஒரு டைம் உங்களுக்கு எப்பயாவது டைம் கிடைக்குது அப்படின்னு சொன்னா நீங்க கண்டிப்பா வந்து பாருங்க. ஸோ அதே சமயத்துல இன்னைக்கு தான் ஃப்ரெஷ் பேட்ச் ரெடி பண்ணியிருக்கோம். எவ்ரி சண்டே அது வந்து ரெடி ஆயிடும். ஸோ அதே மாதிரி இன்னைக்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாருமே சர்ச்சுக்கு கிளம்பலாம். ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம் சர்ச்சுக்கு, போயிட்டே இருக்கோம். இன்னைக்கு வந்து இருக்கிறதுலே உண்மையா சூப்பரான ஒரு சண்டே. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். லைக் சர்ச்சுக்கு வந்து நான் கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, நம்ம தான் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் ஏசப்பா பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோக்கு வந்து நிறைய பேர் செம்மையா திட்டியிருப்பீங்க. பட் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. That is the truth. And today I am so happy about it. நான் நினச்சேன் ஐயோ அந்த வீடியோ போட்டு தப்பு பண்ணிட்டோம், because நிறைய பேர் வந்து அதுக்கு என்ன ரொம்ப திட்டினாங்க. என்ன நீ இப்படி சொல்லிட்ட, எவ்வளோ பிரச்சனை ஆகும் இது அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டினாங்க. அப்போ எனக்கானா பட் it will happen அப்படின்ற ஒரு நம்பிக்கை. பட் இன்னைக்கு வந்து அப்படி ஒரு விஷயம் நடக்குது. So I'm so happy. அதை பத்தி நான் ஃபுல்லா சொல்ல முடியாது, யாரு வரா எப்படி வராங்கன்றதை நான் சொல்ல முடியாது. Because அவங்க வீட்டுல வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை. ஸோ சம்டே அவங்களுக்கு ஓகே அப்படிங்கிறப்போ நான் வந்து ரிவீல் பண்றேன். ஸோ இந்த கார் வாங்கினதுக்கு நோக்கம் வந்து அப்பாடா இன்னைக்கு ஒருத்தங்களை வந்து அவ சர்ச்சுக்கு கூட்டு போறோம் நிறைவேறுது அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கு. அதே மாதிரி இந்த இடம் நாங்க லொகேஷன் மாறி வந்து அப்ப நான் யோசிப்பேன், ஏசப்பா ஏன் இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்தீங்க, எதுக்காக நீங்க வந்து எங்களை இந்த இடத்துக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது அதோட நோக்கம் என்னங்கிறது ஆண்டவர் வந்து அப்படியே கிளியரா இப்போ நடத்திட்டு வராரு. So how a wonderful God we serve, what a wonderful God we serve அப்படிதான் தோணுது. ஸோ அங்க இருக்கிறவங்களுக்கும் ஆண்டவர் வந்து நம்மள ஆசீர்வாதமாகவும் அவங்களுக்கு ஆண்டரை பத்தி அறிகிற அறிவு வந்து அவங்க வந்து ஆசையா ஏசப்பா பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். And I'm so glad about this Sunday. எல்லா சண்டே போல இந்த சண்டே கிடையாது. அஃப்கோர்ஸ் இன்னைக்கு ரன்னிங் சேசிங் மாதிரி தான். Because starting Prayer சர்ச்ல பண்ணணும். ஸோ இப்போ டைம் கரெக்டாக 8:30, 8:55க்கு ஸ்டார்டிங் Prayer பண்ண போகணும். இவ்வளோ நேரம் நாங்கள் we were waiting for them and கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இசப்பா தப்பு பண்ணிட்டோமோ, இன்னைக்கு நான் அந்த டேர்ன் எடுத்திருக்காம இருக்கலாமோன்னுலாம் தோணுச்சு. ஓகே, பட் ஸ்டில் ஆண்டருக்காக பண்றோம்னா சும்மா நடந்துடாதுல்ல, எல்லாத்துலயும் ஒரு இது இருக்கதான் செய்யும். But still we'll overcome it and ஆண்டவர் வந்து அதை நமக்கு நன்மையா மாற்றி தருவார். ஜெரியா எங்க போற?
சர்ச்சுக்கு.
எந்த சர்ச்சுக்கு போற நீ?
உன்னோட சர்ச்சுக்கு.
என்னோட சர்ச்சா? ஐயோ, பிஷப் அண்ணா அனிதாக்கா கேட்டா அவ்வளவுதான், இந்த சர்ச்சை எப்பமா உனக்கு எழுதி தந்தோம் அப்படின்னு நினைப்பாங்க.
மஸ்கிட்டோ மஸ்கிட்டோ.
சரியா சொல்லு, எந்த சர்ச் நீ போற சர்ச் பேர் என்ன?
மேலையா?
மேல நீ போறல என்ன சர்ச்? நீ எந்த சர்ச் போற?
மேல போறேன்.
அந்த சர்ச் பேர் என்ன?
கிச்சன் கிச்சன்.
கிட்ஸ் சர்ச்சா?
ஆமா.
Okay okay, HGC kids church போறியா நீ?
ஆமா.
Okay okay, உனக்கு அது ரொம்ப பிடிக்குமா?
ஆமா.
ஏமே உனக்கு பிடிக்குமா?
பிடிக்கும்.
பிடிக்குமா? Okay okay,
நிறைய பிடிக்கும்.
அப்படியா? சூப்பர். ஓகே, நாங்களும் சர்ச் கிளம்பி போயிட்டே இருக்கோம். நீங்க எல்லாருமே கண்டிப்பா சர்ச்சை இன்னைக்கு மிஸ் பண்ணாம போங்க. நம்ம எல்லாம் எங்க போறோம்? சோ நம்ம எல்லாரும் எதுக்கு வந்திருக்கோம்? நம்ம எல்லாம் சும்மா வந்திருக்க மாட்டோம், ஒரு பர்பஸோட தான் வந்திருக்கோம்ல. ஒரு பதிலுக்காக இருக்கலாம், இல்ல ஒரு தேவையா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு குழப்பம், ஏதோ ஒரு கஷ்டம், இல்ல சந்தோஷமான விஷயம்னா நன்றி சொல்றதுக்காக நம்ம வந்திருக்கோம். சோ இப்போ நம்ம அந்த ஆராதனைக்குள்ளேயும் ஆண்டோட வார்த்தையும் கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம ஆயத்தமாகிறதுக்கு நாம் யாவரும் கண்களை மூடி அவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா இந்த அருமையான நேரத்துல அப்பா நாங்க எல்லாரும் ஆயத்தமா உங்களுடைய சத்தத்தை கேட்கறதுக்கு நாங்க வந்திருக்கோம். நீங்க எல்லாருமும் உங்க வாய்களை திறந்து அவர்கிட்ட பேசுங்க. ஆண்டவரே, நான் வந்திருக்கேன்ப்பா, இங்க வந்திருக்கேன்ப்பா, உங்களை பார்க்க வந்திருக்கேன்ப்பா, உங்களோட சத்தத்தை கேட்க வந்திருக்கேன்ப்பா.
ஸ்தோத்திரம் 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 பா பா. ஆமென்.
இந்த 6 நாளும் எங்களோட சூழ்நிலைகளை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே.
ஆமென்.
எங்களை இன்னைக்கு ஜெயமா எவ்வளவு சூழ்நிலைகள் தடைகள் இருந்தாலும் இந்த நேரத்துல தகப்பனே நீர் எங்களுக்கு முன்பதாக எங்களுக்காக இந்த இடத்துல நீங்க வந்து நிக்கிறீங்க தகப்பனே.
ஆமென். ஆமென். ஆமென்.
இங்க நீங்க அசைவாடி கொண்டிருக்கிறீங்க ஆவியானவரே.
ஸ்தோத்திரம் பா.
இந்த நாளிலையும் அப்பா ஒவ்வொருவரும் என்ன தேவையோடையோ இல்ல ஏதோ பயத்தோடையோ ஏதோ கலக்கத்தோடையோ அப்பா எந்த சூழ்நிலையில அவங்க வந்திருந்தாலும் தகப்பனே அவங்க இன்னைக்கு வந்த வண்ணமா போக போறது இல்ல தகப்பனே. அப்பா எந்த ஒரு ஹெவி ஹார்ட்டோட அவங்க வந்திருந்தாலும் இல்ல ஏதோ ஒரு லோன்லினஸோ இல்ல ஏதோ ஸ்ட்ரெஸ்ஸோ எந்த குழப்பமா இருந்தாலும் தகப்பனே, when they go back they are going to carry you Lord.
ஆமென். ஆமென்.
அந்த ஹெவியான பேர்டன் அவங்க கொண்டு போக போறது இல்ல தகப்பனே. அப்பா அவங்க உங்களை தான் கூட்டிட்டு போக போறாங்கப்பா. அப்பா இந்த வாரம் முழுவதையும் அப்பா உங்களுடைய கரத்துல தருகிறோம் அப்பா.
ஆமென்.
நாங்க என்ன செய்யணும் என்ன பேசணும் அப்பா ஒவ்வொன்றையும் இன்னைக்கு நீங்க எங்களுக்கு இந்த வாரத்துக்கான மன்னாவா நீங்க தர போறீங்க அப்பா. அந்த வார்த்தைய நாங்க இன்னைக்கு எங்க வீடுகளுக்கு நாங்க கொண்டு போய் அப்படியாக நாங்க வாழணும்.
ஆமென்.
அதை இன்னைக்கு நாங்க கேட்டுட்டு மாத்திரம் போக போறது இல்ல தகப்பனே. நாங்க அப்படியா வாழ்றதுக்கு எங்களை இன்னும் நீங்க பரிசுத்தப்படுத்த போறதுக்காக நன்றி தகப்பனே. அப்பா உம்மை துதிக்க உம்மை ஆராதிக்க மாத்திரம் நாங்க வந்திருக்கோம் தகப்பனே.
ஆமென்.
எங்க சூழ்நிலையை நாங்க துதிக்க போறது இல்ல, எங்க பிரச்சனையை கண்டு நாங்க கலங்க போறது இல்ல.
ஸ்தோத்திரம் பா.
ஆனா உம்மை மாத்திரம், நீர் எவ்வளவு நல்லவர், நீர் எவ்வளவு பெரியவர் அப்பா, உம்முடைய மகிமையை மாத்திரம் நாங்க இன்னைக்கு ஆராதிக்க வந்திருக்கிறோம் தகப்பனே.
ஆமென். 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 அப்பா.
அப்பா, whatever it is, answer them Lord. நீங்க அவங்க மத்தியில அசைவாட போறதுக்காக நன்றி அப்பா. ஹீலிங்காக வந்திருக்க ஒவ்வொருவருக்கும் அப்பா நீங்க அந்த ஹீலிங்கை கட்டளையிட போறதுக்காக நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. தொடக்கம் முதல் முடிவு பரியந்தம் அப்பா நீர் எங்க பக்கத்திலே நில்லுங்க தகப்பனே. எங்க கரங்களை நீங்க பிடித்துக் கொள்ளுங்கப்பா. எல்லா காரியத்தையும் உடைய கரத்துல தருகிறோம், பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஸோ காலைல நாங்க எல்லாம் சர்ச்சுக்கு கிளம்புறோம், ரெடி ஆயிட்டோம் அப்படிங்கிற வரைக்கும் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. சர்ச்சுக்கு போற வழியிலையும் பார்த்திருப்பீங்க. அதுக்கப்புறம் சர்ச்சுக்கு போய் சர்வீஸ் முடிச்சுட்டு கிட்ஸ் சர்ச்ல கிறிஸ்மஸ்க்கு ப்ராக்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அம்மா வீட்டுக்கு போய் எல்லாம் சாப்பிட்டு நல்லா ஒரு தூக்கத்தை போட்டுட்டு இப்பதான் வீடு வந்து சேர்ந்தோம். டின்னர் எல்லாம் முடிச்சுட்டு. ஸோ இப்படிதான் எங்களோட ஃபேமிலி Prayer செட்டப் வந்து எப்பவுமே. அப்பதான் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும், அவங்களுக்கு ஆர்வமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏலிம்ல வந்து இதை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஃபேமிலி Prayer இப்படிதான் போகும். ஸோ அதான் ஃபைனல் டேவோட எண்டுக்கு வந்து வந்துட்டோம் கிட்டத்தட்ட. ஸோ இந்த vlog-ஓட முடிவுக்கும் நம்ம வந்துட்டோம். ஸோ உங்க வீட்லயும் I would encourage you, உங்க பிள்ளைங்க வந்து Prayer பண்ணணும், சாங் நல்லா கத்துக்கணும், ஆண்டுக்குள்ள வளரணும்னா டெஃபினட்டா ஃபேமிலி Prayer தேவை. அண்ட் அதுல அவங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கணும் அவங்களோட ஏஜுக்கு தக்கன. அப்படி இருக்கும்போது அவங்களே இன்ட்ரெஸ்டா நம்மள வந்து ஃபேமிலி ப்ரேயருக்கு அவங்களே வந்து இனிஷியேட் பண்ணி நம்மள வந்து கூட்டிட்டு வந்துருவாங்க. நம்ம தான் எப்ப பார்த்தாலும் எஃபோர்ட் போடணும்னு இருக்காது. ஆவியானவர் வந்து குழந்தைங்க மூலமாவே நம்மள புஷ் பண்ணுவாரு அழகா. So they will be a channel. Family ப்ரேயருக்கான channel நம்ம கிட்ஸ் தான். நிறைய கத்துக்குவாங்க. ஸ்டோரி டைம் எப்படி வச்சுட்டு போனா நாங்க சாங் ரெண்டு பாடுவோம், அவங்க எல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பிளே பண்ணுவாங்க. ஒரு ஸ்டோரி டைம், அப்புறம் வீல் ப்ரே, அவ்வளவுதான். ஃபேமிலி டைம்ல இது ஃபேமிலி Prayer டைம் இப்படிதான் போகும். ஸோ இதோட வந்து அதுக்கப்புறம் எல்லாம் தூங்க போயிடுவோம். ஸோ இன்னைக்கு ஒரு நாள் நாங்க இந்த vlog கூட காட்டுறோம் அண்ட் எப்படி எங்களோட ஃபேமிலி Prayer டைம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ that உங்களோட வீட்டுல நீங்க அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, பாடலாமா?
அப்போஸ்தலர் நாட்களில் செய்தது போல இன்றும் செய்ய வேண்டுமே. ஊற்றிடுமே வல்லமை, வல்லமை தாருமே. தேசத்தை உமக்காக கலக்கிட அபிஷேகம், அபிஷேகம் ஊற்றுமே. அனல் கொண்டு உமக்காக எழும்பிட மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுவேன் என்று வாக்குத்தத்த ஆவியை ஊற்ற வேண்டுமே. மாம்சமான யாவர் மேலும் ஊற்ற வேண்டும். வாக்குத்தத்த ஆவியை ஊற்ற வேண்டுமே. நீச்சலால் கொண்டு சென்று நீந்தச் செய்யுமே, நதியாய் பாய்ந்திடுமே. நீச்சலால் கொண்டு சென்று நீந்த செய்யுமே, நதியாய் பாய்ந்திடுமே. ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே. ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடே. வல்லமை, வல்லமை தாருமே. தேசத்தை உமக்காக கலக்கிட அபிஷேகம், அபிஷேகம் ஊற்றுமே. அனல் கொண்டு உமக்காக எழும்பிட அற்புதங்கள் திரளாய் நடத்திடவே அற்புதத்தின் ஆவியே வந்திடுமே. அற்புதங்கள் திரளாய் நடத்திடவே அற்புதத்தின் ஆவியே வந்திடுமே. அந்தகார சங்கிலிகள் அறுந்திடவே அக்கினியை ஊற்றிடுமே. அந்தகார சங்கிலிகள் அறுத்திடவே அக்கினியை ஊற்றிடுமே. ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மேலே. ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடே. வல்லமை, வல்லமை தாருமே. தேசத்தை உமக்காக கலக்கிட அபிஷேகம், அபிஷேகம் ஊற்றுமே. அனல் கொண்டு உமக்காக எழும்பிட. ஹல்லேலூயா. ரெடியா? அர்ப்பணித்தேன் என்னை முற்றிலுமாய் அற்புதநாதா உம் கரத்தில் அனைத்தும் உமக்காக.
அன்பரே என்னையே சுத்தம் செய்தேன். அனைத்தும் கிறிஸ்துவுக்கே, எந்தன் அனைத்தும் அர்ப்பணமே. என் முழு நன்மைகள் யாவர்களும் அனைத்தும் கிறிஸ்துவுக்கே. அழைத்தேனே, என்னை தந்திட்டதாலும் இல்லை, உம் சிலுவை அன்பை சந்தித்தேனே, நொறுங்கி விழுந்தேனே உம் பாதத்தில். அனைத்தும் கிறிஸ்துவுக்கே, எந்தன் அனைத்தும் அர்ப்பணமே. என் முழு நன்மைகள் யாவர்களும் அனைத்தும் கிறிஸ்துவுக்கே. எஞ்சிய நாட்களில் உழைத்தேனே, நீ தந்த ஈவு வரங்கள் யாவும் உம் பணி செய்திட முற்றும் தந்தேன். அனைத்தும் கிறிஸ்துவுக்கே, அனைத்தும் அர்ப்பணமே. நன்மைகள் யாவர்களும் அனைத்தும் கிறிஸ்துவுக்கே. Okay, story time, story time. Okay, Noah தாத்தா பேழைக்குள்ள இருந்து வெளியே வந்தோடனே நோவா தாத்தா என்ன பண்ணாங்க அப்போ?
நோவா தாத்தா ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணாங்க.
எதுக்கு?
ரெயின்போ வேணும்னு.
ஓகே, ரெயின்போ ஏசப்பா காட்டி என்ன சொன்னாங்க? இனிமேட்டு நானு
நான் சேட்டை பண்ண மாட்டேன், ரெயின்போ கொடுக்காம இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி.
ரெயின்போ கொடுத்து இனிமேட்டு நான் வாட்டரை வச்சு யாரையும் அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா ரெயின்போ மூலமா அதை வந்து காட்டினாங்க. ஆமாவா? அதுக்கு பிறகு என்னாச்சுன்னா, ஆபிரகாம் சாராள் அப்படின்னு சொல்லி ஒரு மம்மி டாடி இருந்தாங்க. ஓகேவா? அப்போ ஒரு நாள் ஆண்டவர் வந்து கர்த்தர் வந்து ஆபிரகாம் கிட்ட போய், ஆபிரகாம் நீ இந்த ஊரை விட்டுட்டு, இந்த பீப்புள் எல்லாம் விட்டுட்டு, உன் ஃபேமிலி எல்லாரையும் மத்த எல்லாரையும் விட்டுட்டு, நீயும் உன் ஒய்ஃபும் மட்டும் என்ன பண்ணுங்க, நான் காட்டுற ஒரு தேசத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே ஆபிரகாம், இது ஆபிரகாமோட அப்பாவுக்கும் சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்க பாதி தூரம் வந்துட்டு அதுக்கு மேல அவங்க போகல. ஓகேவா? அப்போ அவங்களோட பையன் ஆபிரகாமோட அப்பா அவ்வளவு தூரம் கூட்டு வந்த பிறகு அடுத்து ஆபிரகாம் ஏசப்பா சொல்றாங்க, வாங்க நம்ம எல்லாரும் நான் உங்களை வந்து இன்னொரு தேசத்துக்கு கூட்டிட்டு போறேன் அங்க வந்து பாலும் தேனும் ஓடுற தேசம், ஓகேவா? ரொம்ப சூப்பரான தேசம், உங்களுக்கு நான் செஞ்ச தேசம் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க. ஆபிரகாமும் அவங்களோட ஒய்ஃபும் அப்புறம் ஆபிரகாமோட பிரதரோட சன் லோத் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் கிளம்புறாங்க. அப்ப அவங்க எல்லாருமே கானான் தேசத்துக்கு, ஏசப்பா கூட்டு போறேன்னு சொன்ன தேசம் பேர் என்ன?
கானான்.
கானான் தேசத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க எல்லாருமே கிளம்பி போறாங்க. இதுதான் ஏசப்பா வந்து ஆபிரகாமுக்கு கொடுக்க போற முதல் ப்ராமிஸ். நீ வந்து போ, நான் வந்து பிள்ளைங்களுக்கு இந்த தேசத்தை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா வந்து ப்ராமிஸ் பண்ண உடனே போன உடனே ஒரு நாள் பஞ்சம் வந்துருச்சு. அப்போ அவங்க வந்து பஞ்சம்னா என்னதுன்னா சாப்பாடு இல்லாம வாழ்றதுக்கு வசதி இல்லாம ஆயிடும் அவங்க போன இடத்துல. அப்போ அவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, எகிப்து தேசம்னு இன்னொரு தேசத்துக்கு போயிட்டாங்க. ஓகேவா? ஆனா எப்பவுமே நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, ஏசப்பா வந்து நமக்கு எங்க இருக்கணும்னு சொல்லியிருக்காங்களோ அங்கதான் நம்ம இருக்கணும். அங்க இருந்து வேற இடத்துக்கு ஏசப்பா போயிடுச்சு, ஏசப்பா சொல்லாம நம்ம அங்க இருந்து வேற இடத்துக்கு போக கூடாது. போகக்கூடாதா? Very good. Okay, அப்படி நம்ம போனோம்னா ஏசப்பா பேச்சு கேட்காம நம்ம போயிட்டோம்னா நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம்.
அப்போ சாத்தா பிச்சுவோம். அப்போ சாத்தா வெட் பண்ணி ஏத்துவோம்.
Very good. ம் ம்
சாத்தாக்கு பையன் போடுவான். சாத்தானா இப்படி அந்த வச்சு இப்படி எரிச்சு போட்டுவோம்.
ம்
வெட் பண்ணி போட்டுவோம். காதுதான் வெட் பண்ணி போட்டுவோம்.
ம்.
வெளியில போனா வெட் பண்ணி வாங்க.
தாத்தா ஒரு டம்மி பீஸ், அவனுக்கே இவ்வளவு பவர் கொடுக்குற.
ம்.
சாத்தா சாத்தா செய்.
கவனிமா.
அப்போ அந்த பஞ்சம் வந்துருச்சு. ஓகேவா? அப்போ ஆபிரகாம் வந்து தான் ஒய்ஃப வந்து ராஜா கிட்ட வித்துடுறாங்க. இல்ல இல்ல, இவன் என் ஒய்ஃப் கிடையாது, இவன் என் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படி சொல்லக்கூடாது இல்ல, அந்த மாதிரி ஆபிரகாம் வந்து அப்படி சொல்லிடுறாங்க போன இடத்துல. ஓகேவா? அந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்றதுதான் இப்போ. அதுக்கப்புறம் அவங்க அந்த ராஜா கிட்ட போய் ஏசப்பா அவங்க எப்படி காப்பாத்துறாங்கன்றதை நாளைக்கு பார்க்கலாம். ஆபிரகாமோட வைஃப் பேர் என்ன? சாராள்.
சராய்.
ஆபிரகாமோட வைஃப் பேர் என்ன?
சராய்.
யார வந்து ஏசப்பா வா நான் வேற தேசத்துக்கு கூட்டு போறேன்னு சொன்னாங்க?
ஆபிரகாம் சொல்லு, சாராள், ஆபிரகாமோட தம்பி பையன். ஓகே, லோத்து, திருப்பி அவங்களோட ஃபேமிலி எல்லாரையும். ஓகே, ஓகேவா?
எந்த ஊருக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க?
கானான்.
பெயர் ஆபிரகாம், சாராள், லோத்.
ஆபிரகாம், சாராள், லோத். எந்த ஊருக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க?
எனக்கு தான் சொல்லுது.
ஷிப்பிங் ரோட்டுக்கு வேற ஒரு
கானான்.
கானான்.
ஓகேவா?
கானானுக்கு
ஆபிரகாம் இயேசுவா பேச்சு கேட்டு போனாங்களா இல்லையா?
போனாங்க.
Very good.
எனக்கு கிளாப் பண்ணுங்க.
ஓகே, ப்ரே பண்ணலாமா?
ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாள் தந்ததுக்காக நன்றி அப்பா. இந்த நாள்லயும் அப்பா உங்களுடைய பிரசன்னத்தை நோக்கி நாங்க இந்த ராத்திரி நேரத்துல அப்பா நாங்க வர்றதுக்கு நீங்க தந்த பெரிதான கிருபைக்காக நன்றி, உங்களுடைய இரக்கத்துக்காக நன்றி, உங்களுடைய மகிமைக்காக நன்றி தகப்பனே. இந்த நாள்ல நீங்க செய்த காரியம் கொஞ்சம் நஞ்சம் இல்லப்பா, அநேக காரியங்களை நீங்க செய்திருக்கீங்க. உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. உங்களுடைய கரம் ஒவ்வொருவரோட கூட இருந்ததுக்காக நன்றி அப்பா. இந்த நாள்லயும் அப்பா இந்த ஏலிம் வீட்டை நீங்க திறந்தப்பா அதை ஒரு ஜெப வீடா மாத்தி அப்பா அதை பல பேருக்கு ஆசீர்வாதமா மாத்தி கொடுத்துருக்கீங்க அப்பா. இன்னைக்கு வந்த எல்லாரையுமே அவங்களோட ஃபேமிலி ஒவ்வொருத்தரையும் உங்களுடைய கரத்துல தருகிறோம் தகப்பனே. அப்பா இனிமேட்டும் அவங்க உங்களுடைய பிரசன்னத்துக்கு உங்களுடைய சமூகத்துக்கு போறதுக்கு நீங்க அவங்களுக்கு வழி ஆயத்தம் பண்ணுங்க தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. மகிழ உங்களுடைய கரத்துல தருகிறோம். அந்த பிள்ளை உங்களுக்கு பயப்படுற பயத்திலையும் உண்மை அறிகிற அறிவிலையும் அந்த பிள்ளைகள் வளர கிருபை தாங்க ஆண்டவரே. அப்பா என் குடும்பத்தை முழுமையும் உங்களுடைய கரத்துல தருகிறோம். நீங்க டோட்டலா கண்ட்ரோல் எடுத்துக்கோங்க தகப்பனே. Nehemiah ஸ்கூல்ல பெர்ஃபார்ம் பண்ண அந்த ஃபோரம்காக நன்றி. அவனை நீங்க அழகா பிளஸ் பண்ணியிருக்கீங்க. அவனுக்கு நல்ல ஞானத்தை நீங்க தந்திருக்கீங்க. அதே போல ரெண்டு பேருமே கிட்ஸ் சர்ச்ல நல்ல வசனம் சொல்லி அப்பா தாவீதோட பாட்டு அந்த பாட்டை நல்லா பாடி டான்ஸ் ஆடுறதுக்கு நீங்க ரெண்டு பிள்ளைகளையும் நீங்க தயார் பண்ணுங்க அப்பா.
ஆமென்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. அப்பா நீங்க ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க டாடி. உங்களுடைய கரத்துல தருகிறோம் அப்பா.
ஆமென்.
நீங்க அவங்களோட ஒர்க் ஆசீர்வதிங்க, அவங்களுக்கு தேவையான பலத்தை கட்டளையிடுங்க, அவங்கள பத்திரமா பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே.
ஆமென் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. இந்த கரம் ஒவ்வொருவரோட கூட இருக்கட்டும் அப்பா. இந்த வீடு எப்பொழுது ஜெப வீடா இருக்க கிருபை தாங்க ஆண்டவரே.
அப்பா.
அப்பா நாங்க ஒரு ஒரு நாளும் உங்களுக்குள்ள நாங்க இன்னும் அதிகமா வளரணும் தகப்பனே. இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் நீங்க எங்களுக்கு தந்ததுக்காக நன்றி.
ஆமென்.
அந்த பிள்ளைங்க இன்னும் உங்களோட பேச்ச அதிகமா கேட்கணும், உங்களுடைய சத்தத்தை அதிகமா கேட்கணும், நீங்க சொல்ற எல்லாம் நல்லபடியா கேட்கணும் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம். இந்த குடும்பத்தை நீங்க உமக்கென்று நீங்க தேர்ந்தெடுத்ததுக்காக நன்றி.
ஆமென் அப்பா.
இன்னும் உமக்காக நாங்க பல காரியங்களை செய்ய கர்த்தர் கிருபை தாங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஆசீர்வதிங்க தகப்பனே.
Mommy, Dad,
உங்க ரத்த கொட்டைகளாக மறைத்துக் கொள்ளுங்க. Nehemiah ஃபீவர்ல இருந்து நல்ல சுகத்தை கட்டளையிட்டதுக்காக நன்றி.
Thank you, ஏசப்பா.
சீக்கிரம் அந்த வயிறு சரியாகணும் ஆண்டவரே. அந்த பிள்ளை நல்லா சாப்பிட ஹெல்ப் பண்ணுங்க. அந்த பிள்ளைக்கு பிடிச்சதெல்லாம் அந்த பிள்ளை சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமா இருக்க கிருபை தாங்க அப்பா.
Jenny,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
Mommy,
இந்த கரம் ஒவ்வொருவரோடும் கூட இருக்கட்டும் அப்பா. எங்களுக்கு தந்த நல்ல சர்ச்சுக்காக நன்றி, நல்ல ஃபெலோஷிப்காக நன்றி ஆண்டவரே.
Jeremiah,
எப்பொழுதும் அப்பா உங்களுடைய பிரசன்னத்துல நாங்க வந்து இன்னும் அதிகமா சுதந்திரிக்க கிருபை தாங்க.
Jeremiah, Nehemiah,
ஆமென்.
அதுமே எங்களுக்கு நீங்க தந்திருக்க டீமுக்காக நன்றி ஆண்டவரே. ஜெரேமியா டீம் நாங்க பிளஸ் பண்றோம் அப்பா. அதை நீங்க கூட்டி சேர்த்து இருக்கிற மக்களுக்காக உண்மை நாங்க நன்றியோடு உம்மை நாங்க துதிக்கிறோம் தகப்பனே.
ஏசப்பா.
எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ராஜா. அப்பா, ஒவ்வொரு காரியத்தையும் உடைய கரத்தை தருவார். நீங்களே எங்களை இந்த வாரம் முழுசும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் நாங்க நல்லபடியா அந்த ஃபேமிலி Prayer நடத்த கிருபை தாங்க ஆண்டவரே. அதுக்கு இருக்கிற தடைகள் எல்லாத்தையும் எடுத்து போடுங்க, சோம்பேறித்தனத்தை எடுத்து போடுங்க. அதுக்கு இருக்கிற எல்லா அசதிகள், சும்மா இருக்கிறது, அந்த மாதிரி காரியங்கள் இல்லாதபடிக்கு உங்களுடைய பிரசன்னத்தை நாங்க வாஞ்சையோட நோக்கி வந்து பார்த்து உம்மை துதிக்க, உம்மை ஆராதிக்க, உம்மை மகிமைப்படுத்த கிருபை தாங்க.
Nehemiah, Jeremiah,
நாளை நேரத்துல பிள்ளைங்க நல்லபடியா ஸ்கூல் போகணும், daddy நல்லபடியா ஆபீஸ் போகணும்.
Nehemiah, Daddy, Mommy,
நீங்க முழுவதுமா கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளுங்க தகப்பனே. உங்கள் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே,
Daddy,
ஆமென்.
ஆமென்.
Amen.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதுமே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.
God bless you all. Isabel loves you. God bless you all. Isabel loves you.
ம்.